எங்கே எங்கே? விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். குருந்தூர் மலையில சட்டவிரோதமா அங்க இருந்த ஆதிசிவன் ஐயனார் சூலத்தை புடுங்கி எறிஞ்சிட்டு, சைவர்கள் பாரம்பரியமாக வழிபட்டு வந்த அந்த சூலத்தை புடுங்கி எறிச்சு ராணுவத்தை போட்டு அங்க இரவோடு இரவா களவா சட்டவிரோதமா இந்த ஸ்ரீலங்காவில நீதி இல்லை என்பதுதான் எங்களுடைய போராட்ட குரலாக இருக்கிறது. ஆகவே தினம் தையிட்டியிலே காணி உரிமையாளர்களுடைய அழைப்பின் பேரிலே இங்கே நடைபெற்றிருக்கின்ற பாரிய கவன ஈர்ப்பு போராட்டம் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், காணி உரிமையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என்று அனைவரும் இங்கே ஒன்று திரண்டு இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. விகாரைக்கென்று ஒரு குறிப்பிட்ட காணி இருக்கும் பொழுது அந்த காணியிலே விகாரையை கட்டாமல் அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய காணிகளை, உறுதி நிலங்களை வைத்திருக்கக்கூடிய காணிகளை ஆக்கிரமித்து விகாரை கட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஏன் விகாரைக்குரிய நிலத்திலே விகாரை கட்டப்படவில்லை? இந்த ஒரு விடயமே எப்படி இந்த புத்தரை வைத்து, பௌத்தத்தை வைத்து தமிழர்களுடைய நிலங்களை ஸ்ரீலங்கா அரசும் அரச இயந்திரமாகிய ஸ்ரீலங்கா இராணுவமும் வெளிப்படுத்தி நிற்கிறது என்பதை இது எடுத்து காட்டுகிறது. முப்படைகளுடைய பிரதானி சவேந்திர சில்வா அடிக்கல் வைத்து கட்டப்பட்ட விகாரை. ஆன்மீகம் என்பது இராணுவத்தாலே, ஆயுதமேந்தி போராடுகின்ற ஒரு இராணுவத்தாலே அடிக்கல் வைத்து கட்டப்பட்ட விகாரை என்பது இராணுவ ஆக்கிரமிப்பை அங்கே வெளிப்படையாக எடுத்து நிற்கிறது. ஆகவே இது பௌத்தம் என்றோ, இது சமயம் மதம் என்றோ, ஆன்மீகம் என்றோ யாரும் போலியாக நம்ப வேண்டாம். இந்த விகாரை கட்டும் போது எதிர்க்கவில்லை, இப்பொழுது ஏன் எதிர்க்கிறீர்கள் என்ற ஒரு போலியான கோஷம், கருத்துரை முன்னெடுக்கப்படுகிறது. ஏற்கனவே சொல்லப்பட்டது போல கொரோனா தொற்று காலத்திலே உயர் பாதுகாப்பு வலயத்திலே துப்பாக்கிகளாலே கையகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய காணிகளிலே நாங்கள் யாருமே அனுமதிக்கப்படாத நிலையிலேதான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அதுபோலத்தான் குருந்தூர் மலை விகாரை கூட நீதிமன்ற உத்தரவுகளை எல்லாம் மீறி நீராவியடி பழைய செம்மலையிலே புத்தர் சிலையை இரவோடு இரவு நிறுவியது போல குருந்தூர் மலையிலே விகாரையை இரவோடு இரவாக இராணுவத்தினர் கட்டி முடித்தது போல இந்த தையிட்டி விகாரையும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே இது ஒரு விகாரையே அல்ல, சட்டவிரோத கட்டிடம். ஆகவே அது அகற்றப்பட வேண்டும். அகற்றப்பட்டு அந்த காணிகள் காணி உரிமையாளர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் அடிப்படை நீதி என்பதை எடுத்துச் சொல்லி, ஸ்ரீலங்கா அரசினுடைய தொடர்ச்சியான இன அழிப்பு, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு அம்சமாகத்தான் இந்த ஆக்கிரமிப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் தமிழர்களாகிய நாங்கள் எங்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். சர்வதேச நீதியை எதிர்பார்த்திருக்கின்றோம். குருந்தூர் மலையிலே நியாயம் கேட்ட நீதிபதி சரவணராஜாவுக்கு என்ன நடந்தது? இன்று அவர் எங்கே? ஆக அப்படிப்பட்ட நல்ல நீதிபதிகள் இருந்திருக்கக்கூடிய நிலையிலே நீதிபதி இளஞ்செழியனுடைய பதவிக்காலம் முடிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்? யாரெல்லாம் நீதியாக நடந்திருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் அச்சுறுத்தப்படுகிறார்கள், உயிர் ஆபத்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறார்கள், நாட்டை விட்டு துரத்தப்படுகிறார்கள், பதவிகள் முடிவுறுத்தப்படுகின்றன. ஆக அந்த அடிப்படையிலே நீதி இல்லாத இந்த நாட்டிலே நீதிமன்றங்களை நாங்கள் எவ்வாறு நம்புவது? அதனால் தான் ஸ்ரீலங்கா அரசின் மீது ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்கு எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. நாங்கள் சர்வதேச நீதியை, சர்வதேச விசாரணையை வேண்டி நிற்கின்றோம். அந்த விதத்திலே ஈழத்தமிழர்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும். எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் இப்பொழுது ஒற்றுமையாக செயல்பட ஆரம்பித்திருப்பது நாங்கள் ஒரு சாதாரண ஒரு தமிழனாக அதை வரவேற்கின்றோம். இந்த முயற்சி தொடர்ந்து கொள்கை அடிப்படையிலே முன்னெடுக்கப்பட்டு இன்று இங்கே பெரிய எழுச்சியிலே வந்திருப்பது போல மக்கள் தொடர்ந்து அனைத்து போராட்டங்களிலும் எழுச்சியாக பங்கு பெற்ற வேண்டும் என்று பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். எங்களுடைய பரிபூரண ஆதரவை இதற்கு கொடுத்து நிற்கின்றோம். தொடர்ந்து வரும் பௌர்ணமி தின போராட்டங்களிலும் நாங்களும் பங்களிக்க இருக்கின்றோம். இன்றைய இந்த ஆரம்பத்தோடு எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக தையிட்டிலே நடைபெறுகின்ற போராட்டங்களிலே எங்களுடைய காணிகள் எங்களுக்கு வழங்கப்படும் வரை பங்கெடுக்க வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி.